அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் இணைய ஓபிஎஸ் மன்னிப்பு கடிதம் வழங்கினார். எடப்பாடி ஆதரவாளர் மணிகண்டன் அறிக்கை. அதிமுகவின் தலைமை பொறுப்பு எடப்பாடி பழனிசாமியிடம் உள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏற்பதற்காக ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவிலிருந்து நீக்கினார். ஓபிஎஸ், எடப்பாடி பழனிசாமி என இருவரும் சேர்ந்து சசிகலா, டிடிவி தினகரனை நீக்கினார்கள். இப்படி அதிமுக பல அணிகளாக இருந்து வருகிறது. தற்பொழுது 18வது மக்களவைத் தேர்தல் நிறைவு பெற்றது. இந்த தேர்தலில் அதிமுக 1-2 இடங்களை பிடிப்பதற்கே சிரமப்படும் என்றும், 1 அல்லது 2 இடங்களில் வெற்றி பெற்றாலே அது பெரிய விடயம் என்றும் பேசப்பட்டு வருகிறது. இதனால் அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என அனைவரும் அதிமுகவின் தலைமை பொறுப்பில் உள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கினார்கள். குறிப்பாக கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த எஸ்பி வேலுமணி, தங்கமணி போன்றோர்கள் இதற்கு காய் நகர்த்தினார்கள். அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு செங்கோட்டையன் அவர்களை கொண்டு வர திட்டமிட்டார்கள். ஆனால் செங்கோட்டையனோ இதற்கு இணங்கவில்லை. இதன் பின்பு அனைவரும் அமைதியாகிவிட்டார்கள். இது ஒருபுறம் இருக்க, வடக்கு மண்டலத்தைச் சேர்ந்த அமைச்சர்களான சி.வி.சண்முகம், ஜெயக்குமார் போன்றோரும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலையிலேயே உள்ளார்கள். அனைவருமே தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களே அதிமுகவின் தலைவர் என்று கூறும் அளவிற்கு வந்துவிட்டார்கள். ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் முடிவுக்கு பின்புதான் அதிமுகவில் என்ன நிகழ்கிறது என்று நமக்கு தெரிய வரும். இது ஒருபுறம் இருக்க, எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளரான மணிகண்டன் அவர்கள் ஓபிஎஸ் அதிமுகவில் மிக விரைவில் இணைக்கப்படுவார், தான் செய்த தவறுக்காக அவர் மன்னிப்பு கடிதத்தை அதிமுகவிடம் வழங்கியுள்ளார், எனவே மிக விரைவில் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைத்துக் கொள்வோம் என்று கூறியிருந்தார். இது உண்மையா என செய்தியாளர் கேட்டதற்கு 100% உண்மையே என்று கூறியிருந்தார். ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க வேண்டிய அவசியம் என்ன? அதிமுக தமிழகத்தில் ஒரு வலிமையான கட்சி, ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி. ஜெயலலிதா இறப்பிற்கு பின்பு அதிமுக பல அணிகளாக செயல்பட்டு வருவதால் ஜெயலலிதா இறப்பிற்கு பின்பு அதிமுக பெரிய வெற்றிகளை பெறவில்லை. இது அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் மிகுந்த மனசோர்வை ஏற்படுத்தி உள்ளது. மீண்டும் அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவே சிறந்தது என அனைவரும் நினைத்து வருகிறார்கள். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து பிரிந்து போன டிடிவி தினகரன் தனி கட்சியாக செயல்பட்டு வருகிறார். அவர் அதிமுகவிலிருந்து 6% வாக்குகளை பிரித்து விட்டார். தற்பொழுது ஓபிஎஸும் தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். இவரும் அதிமுகவிலிருந்து வாக்கு வங்கியை பிரித்தால் அதிமுகவின் நிலை மேலும் மோசமாகிவிடும். தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் வெறும் 19% வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. இதுவே திமுகவினுடைய வெற்றிக்கு காரணமாக அமைந்தது. இதேபோன்று அதிமுக பல அணிகளாக செயல்பட்டால் அதிமுக இறங்கு முகத்தையே காணும். அதிமுகவால் ஆட்சியை கைப்பற்ற முடியாது. ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டுமே அதிமுகவால் வெற்றியை பெற முடியும், ஆளும் கட்சியாகவும் மாற முடியும். எனவே அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஓபிஎஸ்ஐ மிக விரைவில் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் என பலர் கருதுவதாக தெரிகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு ஒப்புதல் அளிப்பாரா என்று கேள்விக்குறியாக உள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிடிவி தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் போன்றோரை தவிர வேறு யார் வேண்டுமானாலும் அதிமுகவில் இணைந்து கொள்ளலாம், அதிமுகவின் கதவு திறந்தே உள்ளது என்று பேட்டி அளித்திருந்தார். தற்பொழுது தேர்தல் முடிவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக வந்தால் மீண்டும் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் இணைக்க மாட்டேன் என்றுதான் கூறுவார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாதகமாக முடிந்தால் மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் சொல்வதை எடப்பாடி பழனிசாமி கேட்டே ஆக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார். நன்றி.